Hi friends, welcome to AKKA YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வெஜிடபிள் பிரியாணி. இந்த வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொதுவாகவே நம்ம பிரியாணி அப்படிலாம் நம்ம கேஸில் செய்கிறத விட விறகடுப்பில் செய்யும்போது பிரியாணி இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த எண்ணெய்க்கு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா காயட்டும். நெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு கிராம்பு, ஏழு எட்டு முந்திரி, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம பிரியாணிக்கு நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்பைசஸை அளவாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நாலுலேருந்து ஒரு அஞ்சு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் முழுமையாக வதங்கணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் தக்காளியாக மூணுலேருந்து ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம சால்ட் ஆட் பண்ணுறதுனால வெங்காயமும் தக்காளியும் கூடவே நல்லா வதங்கிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். பிளேட் போட்டு மூடி எடுத்ததுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இது கூட ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம முன்னாடியே போட்டோம் அப்படின்னாக்கா அடி பிடிக்கும். அதனால் வெங்காயம் தக்காளி போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மூணு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பெரிய சைஸ் கேரட் எடுத்திருக்கேன், அஞ்சாறு பீன்ஸு, ரெண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பச்சை பட்டாணி. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி வந்து முழுமையாக வதங்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மூணு ஸ்பூன் சிக்கன் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நம்ம பிரியாணிக்கு சேர்க்கும்போது பிரியாணி இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ஒரு படி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை படி அளவுக்கு நான் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நார்மல் ரைஸ் எடுக்கிற மாதிரினாக்கா ஒரு படி ரைஸ்க்கு ரெண்டு படி அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். பிளேட் எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு படி பாஸ்மதி ரைஸை பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு அடுப்பில் இருந்து அந்த கறி துண்டை எடுத்து அது மேலே வச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சுடு சுட பிரியாணி எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ அதை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்மளுடைய வெஜிடபிள் பிரியாணி சுட சுட தயாராகிடுச்சு. வாவ், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எங்களோட வெஜிடபிள் பிரியாணி செய்கிற முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.